Back to Bhavani lifestyle. இந்த கொடுமையை போய் எங்கே நான் சொல்லிட்டு வெளியே வைக்க இருக்கேன்னு சொல்லிட்டு நான் என்னடா ஜன்னல்லாம் பூட்டியிருக்குன்னு பார்த்தா பெப்பரை பேன்னு ஏசியை போட்டுட்டு உக்காந்துருக்காங்க. இந்த ரிமோட்டை எடுத்து நான் எங்கேயோ மாற்றி வச்சிருவேன்னு சொல்லிட்டு ரிமோட்டை கீழே வைக்காமல் இருக்கார். கரண்ட்டு பில்லு சும்மாவே ஏசி யூஸ் பண்ணாமல் 2000 நமக்கு லைட் பில்லு கரண்ட் பில்லு வருது. இப்போ ஏசியும் போட்டுட்டு அது கீழே நேராக உக்காந்துருக்காரு பாருங்கள். முக்கா டவுசரும் போட்டு வடிவேல் வர மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கரண்ட்டு பில்லு ஈபிக்கார் மச்சானுக்கு மொய் எழுதுற யார்? இவர் அப்பனா இல்லை ஏன் அப்பனா? ஏசியும் போட்டுக்கிட்டு எப்படி மொபைலை ஸ்டாண்டில் வச்சுக்கிட்டு ரெண்டு வாழைப்பழத்தையும் வச்சுக்கிட்டு எப்படி உக்காந்துருக்க பாருங்க. இவன் என்னத்தை தூக்கிட்டு வந்துட்டா கொடுமை. இல்லைன்னா இவன் அப்பா வந்து லைட் பில் கட்டும். இவனுக்கு அப்பா யாருன்னே தெரியாது. எனக்கும் அப்பா இல்லை, இந்த முகரக்கட்டைக்கும் அப்பா இல்லை. லைட் பில் யார் கட்டுவாங்க? ஈபிக்கார் மச்சானுக்கு மொய் எழுதுறது யார்? நல்லா உட்காந்துக்கிட்டு தொந்தி வைத்தியம் வச்சுட்டு எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏசி நாங்கள் போட்டால் இந்த விண்டோ கண்டிப்பாக நாங்கள் க்ளோஸ் பண்ணி வாங்கணும். அது மாதிரி கிச்சனுக்கு வந்தாலும் காற்று போகுது பார்த்திங்களா. இந்த ஒரு விண்டோ இப்படி நாங்கள் போட்டிருக்கோம், இந்த காற்று இந்த பக்கத்தில் போகக்கூடாதுன்னு. அவரை நான் குறை சொன்னாலுமே நானும் காற்று வாங்கிட்டு தான் இருக்கேன். வெளியே நல்லா கூலாக இருந்தாலும் உள்ளே வந்து பக்கு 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 பக்குன்னு அடிக்கி. ஏன்னு கேளுங்க. ஏன்னா பில்லு எனக்கு தானே கட்டணும். எனக்கு ஏசி போட்டாலே நான் மூச்சு நின்று போயிடும், ஃபேனு போட்டாலே மூச்சு நின்று போயிடும். கரண்ட் பில்லு கட்டணும். ஏசியும் போட்டு வச்சுருக்காருல பாருங்கள். இந்த கொடுமையில நான் எங்கே போய் சொல்லட்டும்? உங்களுக்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்கிறாரு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இப்படி ஏசி போட்டுட்டு கரண்ட் பில் அதிகம் டென்ஷன் எடுத்திருக்கீங்களா? நமக்கு ஒரு அளவுக்கு வருமானம் வந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், டென்ஷன் எடுக்கணும் அவசியமே இல்லை. நமக்கு பெரிய வருமானம் இல்லை, நமக்கெல்லாம் எதுக்கு ஏசி? இது எங்கள் சின்ன பையன் வந்து இப்போ அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி இந்த இந்த பண்ணாட இந்த விஸ்கி பொண்ணுக்காக மாட்டி கொடுத்துட்டு போனான். ஏன்னா இவன் நாக்கை தொங்க போட்டுட்டு இவ போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டா. ஏசி அவளுக்குன்னு மாட்டிட்டு இப்போ காற்று நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி வாங்க, நம்ம என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். நைட்டில் அப்பளத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். அப்பளம், மோர் மிளகா என்னோடய ஃபேவரேட். இது நேற்று ஒரு புது அப்பளம் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஓமா அப்பளம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இனி அடுத்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்கிறவ ஆற பொறுக்க மாட்டேன்னு என் வீட்டில் இந்த கொடுமை நடக்கு. இவ கீழே கிடந்து வாயை பிளந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, இவர் மேலே கிடந்து வாயை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சூடான சப்பாத்தி, காலையில் பண்ண கொஞ்சம் மிக்ஸ் சப்ஜி, இப்போ பண்ண மசாலா தால். இவருக்கு நம்ம ஒரு சப்பாத்தியை வச்சுருவோம். இல்லை இவர் பொறுக்க மாட்டார். சப்பாத்தி, நேற்று நைட்டில் வறுத்த 2 துண்டு மீன் இதையும் அவர் கொடுத்துருவோம். கொஞ்சம் சேலட்டில் வந்து பீட்ரூட்டும் கொஞ்சம் கேரட்டும்.
இது கொஞ்சம் வந்து மசாலா தால். இது ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். பண்ணிட்டா ரெண்டுக்கும் ஆயிக்கும். இல்லை இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக பண்ணணும். வாங்க நம்மளாம் சாப்பிட்லாம். இவர் ஆப்டோசரை போட்டுட்டு ஏறி சேர் மேலே தூக்கி காலை வச்சுட்டு சாப்பிட வந்துட்டு உக்காந்துட்டாரு. நீங்களும் வாங்க. எங்கள் விஸ்கிக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. எங்கள் விஸ்கிக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நிப்பாட்டியாச்சு, ஏசியை நிப்பாட்டிடும் போதும். 1 மணி நேரம் ஓடிட்டு அதுக்கு மேலே ஓட்டினா நமக்கு தாக்கு பிடிக்காது. எனக்கு எவ்வளோ சாப்பாடு வேணுமோ நான் எடுத்துட்டேன். பத்தலைன்னா நம்ம திருப்பி ரெண்டாக எடுத்துக்கலாம். மசாலா தால் இவ்வளோ போதும். வேணும்னா நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். அதுக்கு மூடி வச்சிடலாம், ஃபேன் காற்றுல ஆறிடும். பின்ன என்னோடய ஃபேவரட் வந்து மோர் மிளகா, ஒரு 3 மிளகா, என்ன அப்பளம். எங்கள் செல்லாக்கு சாப்பாடு ஒன்றும் வைக்கல, அப்பளம் பொரிச்சு அப்பளம் வச்சாச்சு. ஏன்னா சோறு காலையில் வச்சது சரிங்களா, பழைய சாப்பாடு கொடுக்கக்கூடாது, அதனால் அப்பளம் வச்சாச்சு. பின்ன இது வந்து எலுமிச்சை ஊறுகாய், ட்ரை ஊறுகாய். இது பண்ணி வச்சுட்டா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஓடும். இது எங்கள் சின்ன பையன் அமெரிக்கா போகிறதுக்காக நான் செஞ்சேன். ஆனால் அவர் வந்து லக்கேஜ் வந்து வெயிட் கூடிருமோ பயந்து பை சான்ஸ் உள்ளே விடலைன்னா எனக்கு கஷ்டமாயிரும்னு அவர் விட்டுட்டு போயிட்டார். அதனால் நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் இருக்கும் பாருங்கள். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு டின்னர் என்னன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி என் பித்ருங்களை நினச்சி ஒரு உருண்டை சோறு எடுத்து வச்சுருவேன். இப்படி கிச்சன் விண்டோக்கு வெளியே இப்படி வச்சுருவேன். காலையில் வந்து புறாவோ குருவியோ எதுவும் சாப்பிட்டு போயிடுவாங்க. டெய்லி இப்படி வைக்கிற பழக்கம் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட வரீங்களா? எனக்கு பயங்கர பசிக்கு. எங்கள் விஸ்கி சாப்பிட்டா இருந்தாலும் அடுத்தவங்க சாப்பிட்றது ஏதாவது கிடைக்குமான்னு உட்காந்துருப்பா. அவளுக்கு கேரட்டு கொஞ்சம் கொடுப்போம், நாங்கள் பீட்ரூட் கொடுப்போம், பின்ன வந்து நம்ம வெள்ளரிக்காய் கொடுப்போம், எல்லாம் கொடுத்தாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம் குடும்பத்தோடு உட்காந்து. என்ன குடும்பம், 3 பேர் சேர்ந்தாலும் ஒரு குடும்பம்னு கமெண்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். சச்சா, bye bye, see you, good night. உங்கள் வீட்டில் என்ன டின்னர் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சாச்சா, bye bye, love you, bye. Bye போல், பாய் போல்.